திருவள்ளூர் மாவட்டம் கல்வித்துறை சார்பாக அருங்குளம், ஆற்காடு குப்பம், கனகம்மாசத்திரம், பூண்டி ஆகிய அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அரசு வழங்கும் இலவச விலையில்லா மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். திருவள்ளூர் எம்எல்ஏ விஜிஆர் அவர்கள் அவருக்கு சென்ற பள்ளிகளில் பள்ளி மாணவ மாணவிகள் கரகோஷம் எழுப்பி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் மாணவ மாணவியரிடம் விழிப்புணர்வுடன் இருக்கவும், யாராலும் திருட முடியாத செல்வம் கல்வி செல்வம், ஆகையால் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என்று நல்லதொரு கருத்துக்களையும் அறிவுரைகளையும் வழங்கினார். மாணவ மாணவியர்கள் மிதிவண்டியை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
ஏற்ற 39 மாதங்களில் நீங்கள் நிகழ்த்திட்ட அரும்பெரும் சாதனைகள் அளவிற்கரியன அன்றோ? பள்ளி திறந்த அன்றே பயின்றிடும் பிள்ளைகள் அனைவருக்கும் பாடப்புத்தகம் அணிந்து கலங்கிய மனதுடன் இல்லாதிருக்க 4 இணை சீருடைகள், பட்டாம்பூச்சிகளாய் பரவசத்துடன் பள்ளிக்கு சென்று வர 11ஆம் வகுப்பு பிள்ளைகள் அனைவருக்கும் விலையில்லா மிதிவண்டிகள். 12ஆம் வகுப்பு பிள்ளைகளின் படிப்பு பாதி இன்றிடவும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். இதனால் உயர்ந்தது கற்போர் எண்ணிக்கை, நின்றது இடைநிற்றல். 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலமைச்சரின் திறனறி தேர்வு திட்டம், ஆண்டுக்கு 10,000 என இளங்கலை படிப்பு முடியும் வரை. அன்னையாய் மாறி அரவணைத்து பிள்ளையின் பசி போக்க காலை உணவு திட்டம். இதனால் பயன்பெற்றதோ 16 லட்சம் குழந்தைகள். இத்திட்டத்தின் சிறப்புணர்ந்து தொடங்கப்பட்டது தெலுங்கானாவிலும், தொடரப்போகிறது கனடாவிலும். அன்னையாய் மாறி அரவணைத்து பிள்ளையின் பசி போக்க காலை உணவு திட்டம். இதனால் பயன்பெற்றதோ 16 லட்சம் குழந்தைகள். இத்திட்டத்தின் சிறப்புணர்ந்து தொடங்கப்பட்டது தெலுங்கானா.
வர வேண்டும். சிறப்பான வரவேற்பு. இன்றைய நிகழ்ச்சி இனிதே வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்ட மாணவ
சார், இப்படி ஐயா கொஞ்சம் சார்.
தெக்கணமும் அது சிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு திருநுதலும் தரித்தனரும் திலகமுமே எத்திசையும் புகழ் மன.
ஐயா அவர்களுக்கு.